ஓம் நம சிவாய.
இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித sani peyarchi. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த sani peyarchi வந்து நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் sani peyarchi சஞ்சாரம் செய்கின்றார். அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய sani peyarchi பனிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய sani peyarchi சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் எழுபத்தி ரெண்டு அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க, என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார். திருமூலர் சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். அதனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளோம் எழுத்தரு புத்தி உன்னை போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து ஞான கொழுந்தே நமோஸ்து கல்வி கரசிய நமோஸ்து கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன sanipeyarchi பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு வரப்போகும் இந்த sanipeyarchi என்னவா இருக்கும் என்று பார்ப்போம். பொங்கு சனி ராசி நீங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு மிகப்பெரிய ராஜயோக கிரகம் சனீஸ்வரர் இப்போது ஐந்திலிருந்து ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆமாம், உங்கள் ராசிக்கு ராஜயோக கிரகமாகிய இவர் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டமுடைய ஒரு அற்புதமான இது. பொங்கு சனி யோகத்தில் நீங்கள் இருக்கீங்க. பல அரிய பல சாதனைகள் எந்த வகையில் நீங்கள் செய்து நீங்கள் யார் என்பதை மக்கள் மத்தியிலே ஒரு நிலைநிறுத்தப் போகிறீர்கள். அது மட்டும் கிடையாது, எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு இவர்களுடைய வழிபாடுகள் யாவும் மிகவும் சிறப்புடைய ஒன்றாகவே இருந்திடக்கூடும்.
நினைத்த எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்து எந்த வகையிலும் நீங்கள் பயன்பெறப் போகிறீர்கள். பணம் எந்த கடனாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் குறைந்த முதலீடுகளை பெற்று உங்கள் முதலீட்டை பெருக்கிக் கொள்வீர்கள். உபரி வருமானங்களுக்கு அதிக இடம் உண்டு. வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள், லக்ஸுரி ஐட்டங்கள், விலையுயர்ந்த பொருட்களை இவற்றையெல்லாம் வீட்டிற்கோ வியாபார ஸ்தலத்திற்கோ வாங்கி அழகு பார்ப்பீர்கள். ஷேர் மார்க்கெட், மணி டிரான்ஸ்ஃபர், வெளிநாட்டு travel, dollar, royalty, subsidy, insurance, இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் உங்கள் பணப்புழக்கங்கள் உங்களை மிகவும் சிறப்புப்படுத்துகின்றன. உங்கள் காரியத்தை பக்குவமாக செய்து கொள்வீர்கள். உரிய நேரத்தில் பிறரும் உங்களை பயன்படுத்தி பயனடைவார்கள். ஆக தனியாகவும் கூட்டாகவும் பல வகையிலும் உங்கள் பண முதலீடுகள், சொத்து வாங்குவது, எதையும் ரகசியமாக வைத்துக் கொள்வது மற்றும் வெளிநாடுகளோடு தொடர்புடையாகிய வர்த்தகங்கள், வாய்ப்புகள், வருவாய்கள் யாவும் களை கட்டக்கூடியதாக இருக்கும். குடும்பம், குடும்பத்தில் உங்கள் அணுகுமுறை, அதிகாரம், ஆள்பலம் அனைத்தும் கொடிகட்டி பறக்கும். இதற்காக வாங்கிய கடன் எதுவாக இருந்தாலும் அவற்றை கூடிய மட்டும் கட்ட முயல்வீர்கள். வீட்டில் திருமணமாகாதவர்கள் இப்பாக்கியம் நன்கு கைகூடும். சந்தோஷமுடைய குழந்தைகள் பிறந்து பெற்றோர்கள் பேரன் பேத்தி இவற்றையெல்லாம் குடும்ப தலைவனுக்கு சில கொடுப்பினைகளை கூட ஏற்படக்கூடும். உங்கள் உதவிகள் பழைய இனத்தவர், பங்காளி பந்துக்களால் பயன்படக்கூடிய காரியங்களும் தனக்கு சௌரியமான இடத்தில் தன் இருப்பிடத்தை வழியமைத்துக் கொள்ளக்கூடிய அம்சங்களும் குதூகூல பயணங்களும் இருந்திடக்கூடும். கணவன் மனைவியினுடைய உறவுகள், காதல் விஷயங்கள், தெரிந்த குடும்பங்கள் இணைவது யாவும் சந்தோஷமான சமாச்சாரங்களே. முக்கிய நபர்களுடைய வருகை உங்கள் இல்லத்தில் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த வகை படிப்பாக இருந்தாலும் இதில் இதுவரை திணறல்கள் இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் இப்போது ஒரு முற்றுப்புள்ளி ஏற்பட்டுவிடும். எதையும் அணுகுமுறையாக யாவும் உங்கள் கல்விக்கு ஒரு வித்தாக இருக்கும். படிப்புகளை மீண்டும் படித்து பட்டம் பதவிகளை பெறுவீர்கள். பகுதி நேர கல்வி, தொழில் முயற்சிகள் கைகூடும். சில கடல் கடந்து சென்றும் கல்வியை கற்பார்கள். விளையாட்டு, பொது நிகழ்ச்சி, சமூக சேவை இதில் ஈடுபாடுகள் உண்டு. உங்களுக்கு இந்த துறையில நல்லதொரு விளம்பரங்களும் பிறருடைய விருதுகளும் கிடைக்கக்கூடும். தொழில் தொழில் ரீதியில் பழமையான சிலவற்றை கழித்து புதிதாக எதையும் மெருகேற்றிக் கொள்வீர்கள். நவீன எந்திரங்கள், பணியாட்கள், பண முதலீடுகள் இருந்திடக்கூடும். உங்கள் திட்டத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும். கூட்டாக இணைந்து செய்யும் முயற்சிகள் பழுது போகாது. பெரிய வகை தொழில்கள் மக்கள் மத்தியிலே விளம்பரமாகும். சில விநியோகஸ்தர்கள், முகவர்கள், எக்ஸ்போர்ட்டர்கள், வடிவமைப்பாளர்கள், சரீரத்தை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், தரகர்கள் இவற்றிற்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்புகளும் ஆதாயமும் ஆர்டர்களும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் அமைந்திடக்கூடும். ஜுவல்லரி இது போன்ற திருமணங்களும் பட்டை தீட்டக்கூடிய தொழில்களும் மற்றும் கன்சல்டேஷன் இந்த வகை ஜீவனங்களும் கூட மிகவும் பயனுடையதாக இருக்கும். அடிமை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட தன் மனதுக்கு பிடித்த பணிகளும் பதவி உயர்வும் அதிகாரி முதலாளி நல்லதொரு வாய்ப்பும் பிறதுறை அரசு நிறுவனம் எதுவாக இருந்தால் அதில் பிரயோஜனங்கள் இருக்கும். சக தோழர்களுடைய ஒத்துழைப்பு இதன் மூலம் சில வருவாய்கள் கடன்களை பெற்று முக்கிய தேவைகளை சிறப்பாக செய்யும் நிலையும் பிற நாடு மொழி இனத்தவர் பிரயோஜனங்களும் சிலருக்கு ஏற்படக்கூடும். நிரந்தர வேலைகளுடைய காலகட்டத்தில் அமைந்திடக்கூடும். விவசாயிகள் பயிர் தொழில், நஞ்சை புஞ்சை பிராணிகள் நல்லதொரு பிளான்களை கொண்டு திட்டமிட்டு ரப்பர், தேயிலை, எஸ்டேட் இந்த ஜீவனங்கள் யாவும் நன்றாக இருக்கும்.
நல்ல மகசூல்களை பெறுவீர்கள். அரசு உதவிகளும் அமையும். உங்களுடைய சரக்குகள், வஸ்துக்கள், கால்நடைகள் வீண் போய்விடாது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. பெரிய பேனர்களில் உங்கள் விளம்பரம் இருக்கும். விட்டுப்போன வாய்ப்பை கூட மீண்டும் பெற்று இதில் எந்த வகையிலும் சாதித்துக் கொள்வீர்கள். சன்மானங்களும் பெறுவீர்கள். சொந்த படைப்பு, அயல்நாடு சென்று பார்ப்பது, எந்த வகையிலாவது பெரிய அளவிலே உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வருவது, அதற்காக பண உதவிகள் பெறுவது, அரசு உதவிகள் பெறுவது, பெரிய அளவிலே அவார்டுகள் வாங்குவது, பத்திரிகை பேட்டிகள் யாவும் உங்களை பரிணமிக்கக்கூடும். அரசியல் இருப்பவர்கள் சரியான திட்டம், செயல்பாடு, கட்சி தலைவரிடம் முறையாக எதையும் செய்து கொள்வது, முன்பின் யோசனையோடு எதிலும் இயல்படுவது, பினாமிகளாலும் பயனுண்டு. ஆக உங்கள் கவலைகள் உங்கள் கவலைகளை பல அதிகாரிகளுடைய பிரச்சனைகள் யாவும் சூரியனை கண்ட பனி போல் விலகி அதில் சாதித்துக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்வீர்கள். ஜோதிட எண்கணிதத்தில் சனீஸ்வரருடைய அமைப்புகள். உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள், சனீஸ்வரர், உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் இவற்றிலெல்லாம் பதினேழு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தி நாலு, தொண்ணூற்றி ஐந்து, தொண்ணூற்றி ஆறு இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியது எதுவும், அத்துடன் V, F, D, P, E இந்த எழுத்துக்களும் முதலாக கொண்டு வரக்கூடிய எதுவும் இப்பெயர்ச்சியில் ஓரளவு சாதகமாக இருக்கும். ஜோதிட வாஸ்து sanipeyarchi palankal. தென்கிழக்கு, வடக்கு, மேற்கு திசையில் இருக்கும் வீடு, வியாபார ஸ்தலம், தொழில்நிலைகள், இத்தகைய முயற்சிகள், பயணங்கள் அமைப்பு இப்பெயர்ச்சியில் அதிக சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். அதுபோல இந்த இத்தகைய திசைகளே உங்களுக்கு மிகப்பெரிய திரவிய லாபங்களையும் உண்டு பண்ணும். கவன குறிப்புகளும் கடவுள்கள் வழிபாடுகளும். ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, தெய்வ படங்கள் வழிபாடு இவற்றை பிரிண்ட் செய்து கொடுப்பது. அதாவது உங்களுக்கு sanipeyarchi நன்மையாக இருந்தாலும் கூட அவருடைய வக்கர காலங்களில் சில அசுபலங்களுக்கு ஏற்படலாம் அல்லவா? அப்போது ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, தெய்வ படங்கள் வழிபாடு பிரிண்ட் செய்து கொடுப்பது மற்றும் விநியோகிப்பது, ஸ்வஸ்திக்கு ருத்ராட்சை இவற்றை வைத்து பூஜிப்பது, கணபதி எந்திரம், தகரை மூலிகை இவற்றை வைத்து வழிபடுவது, சனிவார விரதம், திருவிளக்கு பூஜை என்று கடைபிடிப்பது நல்லதே. மதுரையில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர் அல்லது வன்னி தோசை விநாயகரை வணங்குவதும், மீனாட்சி சொக்கநாதரையும் கூடலழகர் பெருமாளையும் தெப்பக்குளத்தில் உள்ள மாரியம்மனையும் அங்குள்ள தனி கால பைரவரையும் விராலிமலையில் உள்ள முருகனையும் ஒரு சேர வழிபடுவது உங்கள் ராசிக்கு மிகவும் உகந்த ஒன்றே. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வரப்போகும் sanipeyarchi எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு இயற்கையிலேயே அசுப கிரகம், அப்படிப்பட்ட இவர் சுபஸ்தானம் செல்வது நன்மைதான். இப்போது அர்த்தாஷ்டம சனிந்து விடுதலாகிறீங்க, அது மிகப்பெரிய நன்மை. ஏற்கனவே உங்களுக்கு நடந்த sanipeyarchi சரியில்லை. இப்போது ஐந்தில் வருவது நியூட்ரல், அதாவது அவரால் கெடுதலும் இல்லை, மிகப்பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் திரிகோண ஸ்தானத்தில் சுபஸ்தானத்தில் வரதால் மிதமான சில பலன்கள் தன்னுடைய முயற்சியால், பிறர் உதவியால், உங்கள் ஜாதக அனுகிரகத்தால் தனக்கு வரக்கூடிய பலன்கள் ஓரளவு கிடைக்கும். தடை தடைபட்டு பிறகு அது சாதகமாகும். இது தங்கு சனி அமைப்பிலே வருவதால் நன்மையும் தீமையும் கலந்த மிஸ்ர பலன்களாகவே இந்த sanipeyarchi உங்களுக்கு இடம்பெறக்கூடும்.
அதாவது உங்களுக்கு அனுகூலமான தசாபுத்திகள், உங்கள் ஜாதகப்படி அனுகூலமான தசாபுத்திகள் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்தால் இந்த சனியால் இன்னும் கூடுதலான நற்பலனை கூட நீங்கள் அடைந்திட அதிக வாய்ப்பு இருக்கின்றன. பணம், உங்கள் ராசிக்கு இவர் ஆதாய அதிபதி ஆவார். அத்துடன் ஆதாய உங்கள் ராசிக்கு ஆதாய ஸ்தானத்தை இவர் பார்க்கின்றார். அத்துடன் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தையும் அந்த பதினோராம் இடத்தையும் தனது பார்வையில் வைத்திருப்பதால் பணப்பொறுப்புகளோடு சனீஸ்வரர் உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பதால் தன விஷயத்தில் வரும் போகும், பெரிய அளவில் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சில எதிர்பாராத வருமானங்கள் வந்தாலும் மறு அமைப்பில் ஏதாவது இக்கட்டான செலவினங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும். குறைந்த காலத்திற்குள் பணம் புரட்டி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிலர் குறைந்த முதலீடுகளை கிடைக்கக்கூடிய கடன்களை கொண்டு முக்கிய தேவைகள், குடும்ப தேவைகளை சரியாக அமைத்துக் கொள்வீர்கள். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் பணத்தால் உங்களுக்கு பெரிய பாதகம் இல்லாமல் அது தனது தேவைகளை உரிய நேரத்தில் வந்து தக்க வைத்துக் கொள்ளும். அத்துடன் உங்களுடைய ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி இந்த ராசிகளில் சர்வாஷ்ட வர்க்க பலன் நாலு அல்லது இருபத்தைந்து பலன்கள் இருந்தாலோ அல்லது இது மகாலட்சுமி வீடாக இவை அமைந்தாலோ இந்த தன விஷயத்தில் பெரிய பாதிப்பு இல்லாமல் எதிர்பாராத பெரிய அளவில் கூட உங்களுக்கு பணம், பொருள், சொத்துக்கள் அமைய சந்தர்ப்பம் அமை சந்தர்ப்பங்களை அமைத்து தரும். குடும்பம், குடும்பஸ்தானத்தில் இவருடைய விசேஷ பத்தாவது பார்வைக்கு அமைகின்றது. இதனால் குடும்பத்தில் சில குழப்பம், எதிர்பாராமல் செய்துக்க வேண்டிய சூழ்நிலைகள், இடமாற்றங்கள், இனபந்துக்கள், சில நெருக்கடிகள், அற்ப உதவிகள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கண்டங்கள் அல்லது சில முக்கிய பொறுப்புகள் பிள்ளைகள் ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கும். பேரன் பேத்திகளாலும் பெரிய செலவுகள் காத்திருக்கின்றன. ஆக குடும்ப தலைவனோடு அதில் உள்ள மெம்பர்களும் இணைந்து சரியாக செயல்பட்டால்தான் குடும்பம் என்கிற வண்டியை சரியாக எடுத்து செல்ல முடியும். இதை மனதில் நினைத்து எல்லோரும் அவரோடு ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். மாணவர்கள், கல்வி ஸ்தானத்தோடு சனீஸ்வரருடைய பார்வை இருக்கின்றது. ஞானஸ்தானத்தில் தான் சனீஸ்வரர் இடம்பெற்றிருக்கிறார். மேலும் அறிவின் உறைவிடமாகிய குருவின் ராசியில் அவர் இருந்து இந்த கல்வி ஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த வகையிலும் விட்டு போன படிப்பை எப்படியாவது தொடர்ந்து படிப்பீர்கள். சில படிப்புக்காக பணம் செலவழிக்க வேண்டி வருது. அது எந்த வகையிலும் உங்களுக்கு கடனோ பிற உதவியோ நல்ல ஒரு கல்வி நிறுவனங்களோ உங்களுக்கு அமைந்துவிடலாம். ஆக இரவு பகல் பாராது படித்து நல்லதொரு கைடுகளையும் ஆசிரியருடைய ஆலோசனைகளையும் நண்பர்களின் நட்பையும் பெற்று உங்களுடைய தக்க பரிகாரங்களோடு படித்து வந்தால் நீங்கள் நினைத்த துறையில சாதிக்க முடியும். தொழில் தொழில் ஸ்தானம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு சற்று இடையூறுகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லை, எந்த இடையூறுகள் வந்தாலும் அதை எந்த வகையிலாவது சமயோஜிதமாக ஒன்றை ஒரு பாதகத்தின் மூலமாக சில சாதகத்தை நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கூட்டு முயற்சியால் செய்யக்கூடிய எந்த காரியங்களும் ஓரளவு பயன்பெறும். வேலையில் இருப்பதே நன்மை. சுயதொழில் முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உங்கள் உழைப்புக்கு உரிய பலன் எப்படி இந்த sanipeyarchi இல்லை என்றால் அடுத்த sanipeyarchi கண்டிப்பாக கொண்டு வரும். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் உழைப்பை நீங்கள் யார் என்பதை காட்ட வேண்டும். உங்கள் உயர் அதிகாரி முதலாளிகளிடம் தயக்கமாக நடந்து தன்னுடைய தேவைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
விவசாயிகள் கருப்பு மஞ்சள் நிற தானியங்கள் தவிர மற்றபடி நீங்கள் கவனம் செலுத்தலாம். நஞ்சையை காட்டிலும் புஞ்சையால் அதிக நன்மைகள் உண்டு. கருப்பு நிற கால்நடை பிராணிகளை தவிர்க்கவும். தனது பயிர் தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது, இன்சூர் பாதுகாப்பு, உற்பத்தியை பெருக்கக்கூடியது, அதற்கான கருவிகள், அரசு ஒத்துழைப்பு, கடன்கள் இவைகளும் செய்து கொண்டால் ஓரளவு பயன்பெறலாம். கலைஞர்கள் தனது கட்டுப்பாடுகளை தவிர்த்து எந்த ஒரு வாய்ப்பை ஏற்பட்டாலும் அவற்றை ஏற்று செய்வதே இந்த தருணத்திற்கு நன்மை. சொந்த முயற்சியில் இறங்க வேண்டாம். அது மட்டும் இல்ல, முக்கிய ஆவணங்கள், உரிமைகள், உங்களை பற்றிய சில விஷயங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரையும் எதிர்க்கக்கூடாது. அரசியல் இருப்பவர்களுக்கு எந்த ஒரு பதவிகள் தரப்பட்டிருந்தாலும் அதை பொறுப்பாக செய்வதே நல்லது. இப்போதைக்கு அகலக்கால் வைத்து விடாதீர்கள். ஆபத்தில் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தன்னுடைய பலவீனங்கள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தனது கணக்கு வழக்கு பினாமிகளை எல்லாம் முறையாக சீர்படுத்திக் கொள்வது நல்லதே. எண்கணிதத்தில் சனீஸ்வரர். உங்க பிறப்பு தேதி, விதி எண்கள் சனீஸ்வரர். உங்க பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் இவற்றிலெல்லாம் பத்து, ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்று, நூற்றி ஏழு இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் D A S G R I இந்த எழுத்துக்களும் முதலாக இணைந்து வரக்கூடியது. இப்பெயர்ச்சியில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. வாஸ்துவில் sanipeyarchiயினுடைய பலன்கள் வடகிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த திசையினுடைய முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில் நிலைகள் அமைந்திருப்பின், பயணங்கள் இருப்பின் அவையால் உங்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பமும் லாபமும் கிடைக்கக்கூடும். உங்க ராசிக்குரிய கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள், இனிப்பு வஸ்துக்களை தானம் கொடுப்பது, காகம், காராம்பசு, யானை, நாய் இவற்றிற்கு உணவு கொடுப்பது, இரண்டு மூன்று ஐந்து முக ருத்ராட்சம் அணிவது அல்லது தங்க வசிய டாலர்களை அணிந்து கொள்வது, யானை தந்தத்தாலான அணிகலன்களை அணிவது, குபேரன் தன ஆகர்ஷணா எந்திரம் அல்லது குப்பை மேனி மூலிகை இவற்றை வைத்து வழிபடுவது மற்றும் நடராஜர் விரதம், சரப்பேஸ்வரர் விரதம், வியாழன் திங்கட்கிழமை விரதம், அஷ்டமி பௌர்ணமி வழிபாடுகள் உகந்தது. தாத்தையங்கார்பேட்டையில் இருக்கக்கூடிய முசிறிக்கு அருகிலே இருக்கக்கூடிய பஞ்சமுக பைரவரையும் மற்றும் ஆவூர் என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் பக்கம் இருக்கக்கூடிய அங்கே இருக்க பஞ்சமுக பைரவரையும், பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகனையும், அங்கே உள்ள கல் அழகரையும், சிவன் தன்னைத்தானே பூஜித்த ஜலம் மேற்கு நோக்கிய சிவபெருமானையும் கதிராமங்கல வனத்துர்க்கையும் ஒரு சேர வழிபடுவது உங்க sanipeyarchiக்கு மிக உகந்த ஒன்றே. உங்க ராசிக்கு நான்காம் இடத்தில் அஷ்டாம அர்த்தாஷ்டம சனியாக அடியெடுத்து வைக்கிறார். இவர் கேந்திரம் ஏறுவது பலவீனமே. உங்க ஜாதகப்படி ஜனனத்தில் இவர் எந்த வகையிலாவது அனுகூலமுடையவராக இருந்தால் அல்லது யோக கிரகங்களின் தசாபுத்திகள் இக்காலகட்டம் இருக்குமாயின் இவரது இடையூறுகள் இருக்காது. மாறாக சில அனுகூல பலன்களை அடைய முடியும். அதாவது இப்போது சென்ற குருப்பே சென்ற sanipeyarchi உங்களுக்கு நன்மை. இப்போ இந்த sanipeyarchi அர்த்தாஷ்டம நாளில் வருவது மங்கு சனியாக மாறுகின்றன. அதனால் உங்கள் ஜாதகம் பலமாக இருக்கும் பட்சத்தில் ஜனன காலத்தில் சனீஸ்வரன் நல்ல இடத்தில் இடம்பெற்றிருந்தால் இந்த மங்கு சனியால் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்புகளிலிருந்து நீங்கி ஒரு நன்மை அடைவீர்கள். இல்லையேல் அவரால் சில பணங்களும் பாதகங்களும் சில பலவீனங்களும் ஏற்படக்கூடும்.
பணம், இவர் உங்களுக்கு தனாதிபதி. அது மட்டுமல்ல, ராசிப்படி பண விஷயத்தில் பலவித பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு இவர் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு தனாதிபதியாக வருவதால் இந்த நாளில் இருப்பது சில வீட்டை விற்பது, சில சில சொத்துக்களை விற்று ஒரு முக்கிய காரியங்களை செய்வது, கடனால் சில உபாதைகளுக்கு உள்ளாவது, எந்த வகையிலாவது நிர்பந்தத்தால் சில சொத்தை விற்க வேண்டிய வாய்ப்போ அல்லது வழிமுறைகளோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களோ உங்களுக்கு ஏற்படலாம். இதிலிருந்து நீங்கள் நன்மையான தனயோகங்களை பெற வேண்டுமேயானால் ரிஷபம் தனுசு உங்களுக்கு மகாலட்சுமி வீடாக அமைந்தாலோ அல்லது அந்த இடத்துல பிரஸ்தார பலன் நாலு, சர்வாஸ்த வர்க்க பலன் இருபத்தைந்து இதற்கு மேல் இருந்தால் இந்த தன விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் வராமல் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மாறாக சொத்து வாங்குவது, எதிர்பாராத வரவுகள், இடபந்துக்களுடைய ஆதரவுகள் இவையெல்லாம் கிடைத்து உங்களுடைய தேவைகளை எதையும் சரியாக செய்து கொள்வீர்கள். குடும்பம் குழப்பம், குழந்தைகளால் மனப்பயம், குறிப்பாக தாயாருடன் பிறந்தவர்கள், மூத்த சகோதரி, மாமனார், அந்த அமைப்புகள் இடையூறு இருக்கும். அற்ப சுகமாக எதுவும் இருக்கக்கூடும். தன் மனதுக்குள் ஒரு விதமான பய உணர்வு இருந்து வரும். வயது முதிர்ந்தவர்களில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதில் மிக பொறுமையும் எல்லோரையும் அனுசரித்து போகும். தியானம், ஜெபம், தொழுகை, நல்ல வழிமுறைகள், ஆரோக்கியமான உணவு, உடல் கட்டுப்பாடுகள், சரீர பிரச்சனை, ட்ரீட்மெண்ட் செக்கப் இவையெல்லாம் சரியாக செய்து கொள்வது நல்லது. இறையருளையும் மேற்கொள்ளவும். மாணவர்களுக்கு படிப்பு ஸ்தானத்தில் தான் இவர் இடம்பெற்றிருக்கிறார். ஆரம்ப கல்வியை பொறுத்து உங்களுக்கு இடையூறுகள் இல்லை. உயர் படிப்புக்கு செல்பவர்கள் இடையூறுகள் தான். நினைத்த துறையில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவ்வளவாக இருக்காது. பணம் செலவிட வேண்டி வரும். நீங்கள் விரும்பிய கல்வி நிறுவனங்கள் இல்லாத அலைச்சல் ஏற்படலாம். எங்காவது தங்கி படிக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதில் நீங்கள் நல்ல ஆலோசனையோடு இருக்க வேண்டும். அரியர்ஸ்கள் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதிக கவனமும் நல்லதொரு முயற்சியும் இறை சக்தியும் உங்கள் படிப்புக்கு தேவை. தொழில் தொழில் வீட்டை சனீஸ்வரர் பார்ப்பது, அந்த இடத்தை தன் பொறுப்பில் வைத்திருக்கிறார். ஆக தொழிலை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு முன்னேற்றமடைய நல்லதொரு வாய்ப்பை மேற்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கு உங்களுடைய உழைப்பு என்னதான் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி என்பதால் பிறருடைய உதவியும் ஆண்டவன் அனுகிரகமும் எதை நாம் செய்கிறோம், எதை செய்ய வேண்டும் என்கிற திட்டங்களும் சரியாக வேண்டும். அதிலே திணறடிகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய விடாதபடி பிறருடைய சூழல்கள், வேலைப்பழுக்கள், உங்களை நெருக்கடி காணக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கலாம். இதையெல்லாம் மீறி நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்கு சமயோஜிதமும் சரியான வழிமுறைகளும் இறைவனுடைய அனுகிரகம்தான் உங்களை காப்பாற்ற வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில சகாயங்கள், கடன்கள், நல்ல விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இடமாற்றம் கண்டிப்பாக வரும். விவசாயிகள் கான்ட்ராக்ட் முறையில் எதையும் செய்து கொள்வது நன்மையே. வாகனங்கள், வளர்ப்பு பிராணிகள், புதிய முறை தோட்டம், பயிர்கள், இன்சூர் பாதுகாப்பு, நல்லதொரு ஆலோசனை செய்து கொள்வது ஏற்றமே. கலைஞர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை ஏற்று செய்வது நன்மைதான்.
யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அரசியல் இருப்பவர்களுக்கு பதவிகளோ பவரோ பாரின் தொடர்போ இதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. தனது கட்சியில் தனக்கு உட்பட்ட நபர்களிடம் எதை ஒரு நல்ல முறையில் செய்து கொள்வது, விவேகம் நடப்பது, பாதிப்பிலிருந்து தப்பிப்பது யாவும் உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். எண் கணிதத்தில் சனீஸ்வரருடைய அமைப்புகள், உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள், சனீஸ்வரர் உங்கள் சனீஸ்வரர் உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், முக்கிய இலக்கம், ஆவணங்கள். இதில் எட்டு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு, எண்பத்தி நாலு இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் H Y E D O A இந்த எழுத்துக்கள் முதலாக கொண்டு வரக்கூடிய எதுவும் இப்பெயர்ச்சியில் ஓரளவு சாதகமாக இருக்கும். வாஸ்து sanipeyarchi கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு இந்த திசையினுடைய முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில்நிலைகள், முயற்சிகள் யாவும் பயனுடையதாக இருக்கும். இந்த இந்த திசையினுடைய பயணம், முயற்சி எல்லாமே இந்த sanipeyarchiயில் உங்களுக்கு சற்று நன்மையாக அமைந்திடலாம். கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். நாகப்பட்டினத்தில் உள்ள நான்கு திசையும் பார்க்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதும், நான்கு நிலையில் இருக்கக்கூடிய திருவிச்சநல்லூரில் இருக்க சதுர்கால பைரவரையும், திருக்கல்லி திருக்கொல்லிக்காட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரையும், அதாவது பொங்கு சனீஸ்வரரையும், சென்னை சிவா விஷ்ணு ஆலயமும், வடக்கு பார்த்த குறுங்கலீஸ்வரரை சென்று வழங்குவதும், செட்டி புண்ணியத்தில் யோக அயக்ரீவர், சிறுவாபுரி முருகன் இவர்களையெல்லாம் ஒரு சேர நீங்கள் வழிபடுவது, வணங்குவது இந்த sanipeyarchiயில் வரக்கூடிய எந்த ஒரு அசுப பலன்களும் நீங்கி நன்மையான பலன்களை நீங்கள் அடைய அதிக மார்க்கங்கள் உள்ளன.